ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, துரியதவம் சகசிராரதவம் அப்படின்றத பற்றியும் அதனுடைய தீட்சை முறையையும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் பயன்றதை அடுத்த பதிவிலே நம்ம பார்க்க போகிறோம். துரியம் சகசிராரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உபதேசித்து தந்த அந்த யோகக்கலையில் முதல்ல ஆக்னை தீட்சை, அப்புறம் சாந்தி, அப்புறம் தண்டோட சுத்தி, அப்புறம் துரிய நிலைக்கு சகசிரார தீட்சை அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லையா? ஆக்னை சக்கரத்தில் உயிரை உணர்ந்து விட்டு சக்தி ஓட்டப்பாதை சீராக ஆனதும் அடுத்த துரியதவம் இயற்ற தீட்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்கிறாங்க. இதில் குரு என்ன பண்றாரு, தன் உயிராற்றலை கொண்டு ஆக்னியில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை தலையின் உச்சிக்கு இடம்பெயர்த்தி வைப்பார். இந்த இடத்துல உச்சிக்கு இடம்பெயர்த்தி வைப்பார். மேலும் ஞானக்கண் தீட்சையையும் வழங்குவார். சராசரி மனிதனுக்கு இருக்கக்கூடியது சாதாரண கண். தவம் செய்து குருநிலைக்கு உயர்ந்தவர்களுடைய கண் ஞானக்கண். அந்த ஞானக்கண்ணால தீட்சை வழங்குகின்றார். அதுதான் மெய்ப்பொருள் உபதேச தீட்சை. நிறைய பேர் இப்போ மெய்ப்பொருள் உபதேசம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மெய்ப்பொருள் உபதேச தீட்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மெய்ப்பொருள்னா என்னன்னு நம்மளே வந்து கோரக்க மகரிஷின் சந்திர ரேகை பாடலில் தெளிவுபட சொல்லியிருக்கிறோம். அதை எடுத்து சொன்னால் தலை வெடிச்சிடும், தலை ரெண்டாகும், அது இது அப்படி இப்படின்னு. ஆனால் இவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் நேரடியாக கடவுள்கிட்ட இருந்து வாங்கிட்டோம், நீங்கள்லாம் எங்கிட்ட தான் வாங்கியிருக்கிறீங்க. இதெல்லாம் ஹம்பக்கு தான். அதனால் ஒன்றும் அது குற்றமும் இல்லை, குறையும் இல்லை. ஒரு சில இடங்களில் போனீங்கன்னாக்கா மெய்ப்பொருள் உபதேசம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் யாருக்கு ஒன்றா சொல்லலாம் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்குது. ஒரு சில இடத்துல சத்தியம் வாங்கிட்டு யாருக்கும் சொல்லக்கூடாதுன்ற நிலையும் இருக்குது. நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் பாருங்கள், எல்லா நிலைக்கும் வாங்க. ஆனால் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அருள் தந்த இடம் அறிவுத்திருக்கோயிலில் போய் தீட்சை வாங்குகின்ற பொழுது மெய்ப்பொருள் உபதேசத்தை முழுமையாக அவர்கள் தியரட்டிக்கலாக சொல்லலைன்னா கூட செயல் நிலையாக அவர்கள் வழங்கி விடுகிறார்கள். மெய்ப்பொருள் தீட்சை, மெய்ப்பொருள் இதுதான் காட்டி கொடுக்குறவங்க கூட மெய்ப்பொருள் தீட்சையை கொடுக்காம வாசி பயிற்சியினுடைய சூட்சும நிலையை சொல்லிட்டு போகிறதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம், பார்த்துருக்குறோம். ஆனால் ஞானக்கண் தீட்சை வழங்கிட்டாங்க அப்படின்னாக்கா நமக்கு என்ன நடக்கும்னாக்கா, சீடனுக்கு சந்திர மண்டல்னா என்ன, சூரிய மண்டல்னா என்ன, அக்னி மண்டல்னா என்ன அப்படின்ற அந்த விழிப்பு நிலை கிடைத்துவிடும். அப்போது இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் காலால் எழுப்பும் கருத்தறிவித்தேன் அவ்வை சொன்ன அந்த தத்துவ நிலை மெய்ப்பித்துவிடும். இன்னொரு விநாயகரனுடைய பாடலும், அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிக மாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். இதில் குணம் அதிகமாக உள்ள அருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கைதொழுதக்கால், திரு அண்ணாமலையில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கணபதியை கைத்தொழுறது இல்லப்பா, நமக்கு கோபுரம் அப்படின்னாக்கா தலை, அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய கணபதி, மூலாதாரத்தில் இருந்த கணபதியை நம்ம தூக்கிட்டு வந்து உச்சந்தலையில் வச்சிட்டோம். அப்போ அல்லல்களும் கொடிய வினைகளும் நம் அன்னை வயிற்றில் பிறந்ததால் வரும் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம், மேலும் எவராலும் தீர்க்க முடியாத துயரம் கூட நீங்கும். எப்பொழுது நல்ல அருள் குணம் பொருந்திய மகா கருணை பெற்ற மா கருணை பெற்ற நம் உடலே கோபுரமாய் உள்ள சிரசின் உச்சியில் கணம் பொருந்திய பதியாகிய குண்டலினி எனும் உயிர் சக்தியை வைத்து தொழுது தொழுது தவமியற்ற எல்லா பாவமும் எல்லா சாபமும் தீரும் என இதனை அறிந்து கொள்ளலாம் அப்படின்றத நம்ம இதை சொல்லியிருக்கோம். இது என்னுடைய ஆதிசக்தி ரகசியம் புத்தகத்திலே நான் இதை வெளிப்படைய எழுதி கொடுத்துருக்குறோம். அப்போது அந்த உச்சியில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி நிலையை துரியத்தில் நாம் உணரக்கூடிய அந்த நிலைதான் என்னது? சகசிரார நிலை. 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அங்கே 1000 இதழ்கள் இருக்குதா அப்படின்னாக்கா அதனுடைய சூட்சும நிலை, 1000 செல் நிலை, தத்துவ நிலை எப்படி பிரியுது, என்ன இயங்குது அப்படின்றத வேதமணி வேதாத்ரி மகரிஷி நுணுக்கமாக சொல்லியிருக்கார். அந்த சகசிரார தவத்தினுடைய பலன் பயன் அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.